கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 127ஆம் சங்கீதம் முதல் வசனம்.
கர்த்தர் வீட்டைக் கட்டாராகில் அதைக் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த 127ஆம் சங்கீதம் முதல் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார்: கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவன் பிரயாசம் விருதா என்று சொல்லி. அப்போ கர்த்தர் தான் ஒரு மனிதனுடைய வீட்டை கட்ட வேண்டும், ஒரு ஜீவியத்தை கட்ட வேண்டும். அப்போ வீடு என்று சொல்லும்போது நாம் தான் அவருடைய வீடாக இருக்கிறோம், ஆண்டவருடைய வீடாக இருக்கிறோம், ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அப்போ நம்முடைய வீட்டை என்ன பண்ணணும்? ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்தை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும். பாருங்கள், ஒரு வீடு கட்டுறதுன்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் உலகத்தில். ஒரு பெரிய மாளிகையெல்லாம் கட்டுறதுன்னா அது எவ்வளோ கஷ்டங்கள் உண்டு. அதுபோல் இந்த ஒரு மனிதனுடைய ஜீவியத்தை ஆண்டவர் கட்டி எழுப்ப என்ன பண்ணுறாரு? பல விதங்களில் அவர் பிரயாசப்படுகிறார். தனக்கு ஏற்ற வண்ணமாக அவர் கட்டி எழுப்ப விரும்புகிறார். மனிதர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க? தங்களுடைய வழியில் நடக்க தான் விரும்புவாங்க, தங்கள் விருப்பம் போல வாழ தான் விரும்புவாங்க. ஆனால் கர்த்தருடைய விருப்பம் போல, அவர் விரும்புவது போல, அவர் மனதில் உள்ளது போல ஒரு மனிதனுடைய ஜீவியத்தை கட்டி எழுப்ப அவர் விரும்புகிறார். அப்போ அவர் அப்படியா அந்த வீட்டை கட்டி எழுப்பணும்னா அந்த வீடு என்ன? அந்த வீட்டுக்கு என்ன உண்டு? என்ன இல்லை? மேன்மை இல்லை, மகிமை இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஆக்கினையே கிடைக்கும். இந்த உலக வாழ்க்கையில் கூட ஒரு பெரிய செழிப்பை பார்க்க முடியாது, ஒரு சமாதானம் இருக்காது, அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கக்கூடிய அந்த சிலாக்கியமும் கிடைக்காது. அப்போ ஆண்டவர் தான் என்ன பண்ணுறாரு? ஒவ்வொருவருடைய வீட்டையும், ஒவ்வொரு ஜீவியத்தையும், ஒவ்வொரு மனிதனையும் அவர் உற்று கவனித்து அவங்களுக்கு அவருடைய கிருபை தந்து அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறார். இதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகிலும் அதை கட்டுகிறவரின் பிரயாசம் விருதா என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படியாக என்ன செஞ்சிருக்கணும்? ஜீவியத்தை கட்டி எழுப்பும்படியாக ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் கரத்தை சமர்ப்பிக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய வீட்டை, நம்முடைய ஜீவியத்தை கட்டி எழுப்புவார். நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வருவார், கிருபைகளை தருவார், ஆவிக்குரிய வரங்களை தருவார், கனிகளை தருவார். நமக்கு காணப்படுகிற பொல்லாத சுபாவங்கள், மேட்டுமையான எண்ணங்கள், சிந்தனைகள், தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவங்கள் எல்லாவற்றையும் அவர் எடுத்து போட்டு நன்மை நிறைந்த பாதையில், கிருபை நிறைந்த பாதையில், ஆசீர்வாதம் நிறைந்த பாதையில், மென்மையான பாதையில், ராஜ பாதையில் அவர் ஒவ்வொரு நாள் நம்மை நடத்துவார்.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பழைய ஏற்பாட்டில் ஒரு வசனம் சொல்லப்பட்டு, அவர்களோ ராஜ பாதையில் நடந்து வந்தாருன்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் நமக்கு ராஜ பாதையில் நடத்தி செல்ல விரும்புகிறார். இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு வனாந்தரமாக காணப்படலாம், நெருக்கமாக காணப்படலாம், சோதனையாக காணப்படலாம், பிரச்சனையாக காணப்படலாம். இதை எப்படி செய்வேன் என்று சொல்லி நாம் சிந்தித்து அங்கலாய்க்கலாம். ஆனால் இந்த வனாந்தர பாதையாக இருந்தாலும் தேவன் நம்மோடு நம்மை நடத்துகிற பாதை நடத்துகிறபடியால் அந்த பாதை நமக்கு எப்படி இருக்குது? ராஜபாதையாக இருக்கிறது. ராஜபாதை என்ன? ராஜாவுடைய பாதை. இயேசு ராஜாவின் பாதையில் நாம் ஒவ்வொரு நாளும் நடக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது அவர் பிதாவின் சித்தம் செய்து அவர் இந்த உலகத்தில் தன்னுடைய ஓட்டத்தை முடித்தார். அதுபோல் நாம் கூட இந்த உலக வாழ்க்கையில் இயேசுவோட சித்தத்தை செய்யும்போது நாம் அவருடைய பாதையிலே நடக்கிறோம். அவர் இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அப்போ பாருங்க, ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த உலகத்தில் அப்படியாக அவரோடு சேர்ந்து நடக்கும்படியாக செய்து உன்னதத்தில் அவரோடு கூட அவரை மையப்படுத்தி துதித்து சோதரித்து இளைப்பாறும் பாக்கியத்தை தருகிறார். இந்த மேன்மையான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நம்முடைய வீடு அவரால் கட்டப்பட வேண்டும். அவரால் ஒவ்வொரு நாள் என்ன பண்ண வேண்டும்? சரி செய்யப்பட வேண்டும். வீட்டை பாருங்கள், திடீர்னு அந்த வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அந்த வீட்டுக்கு ஏதாவது இடரல் வந்துச்சு என்று சொன்னால் என்ன பண்ணுவார் அந்த வீட்டுக்காரர்? உடனே அதை என்ன பண்ணுவார்? சரி செய்வார். வீடு அசுத்தமாக இருந்தால் என்ன பண்ணுவார்? சுத்தம் செய்வார். வீட்டில் ஒரு பக்கம் ஏதாவது மழையினாலேயோ சேதம் உண்டான என்ன பண்ணுவார்? அந்த சேதத்தை சரி செய்வார். அதுபோல் தான் நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்தை கட்டி எழுப்ப ஒவ்வொரு நாளும் நம்மை உற்று கவனித்து கொண்டே இருக்கிறார். நமக்குள் வரக்கிற குறைவுகள், தவறுகள், பிழைகள், குற்றங்கள், அவருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள் எல்லாவற்றையும் மாற்றி சரியான பாதையில் நடத்தி, ராஜ பாதையில் நடத்தி நம்மை அவருடைய மகிமைக்குள் கூட்டி சேர்க்க விரும்புகிறார். ஆனால் அந்த நாள் நம்மை முழுவதுமாக அவர் கரத்தில் சமர்ப்பிப்போம். ஆண்டவரே, உம்முடைய பாதையில் எங்களை நடத்துங்க என்று சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வீட்டை கட்டி எழுப்புங்க, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க என்று சொல்லுவோம். நிச்சயமாக தேவன் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். நம்முடைய ஜீவியம் மகிமை நிறைந்த ஜீவியமாக மாறும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் எங்களோடு பேசும் நல்ல வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்கள் வீட்டை கட்டவில்லை என்றால், எங்களுடைய ஜீவியத்தை கட்டவில்லை என்றால் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் விருதாவாய் போகும். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய மகிமைக்குள் கடந்து வர முடியாது, உம்முடைய நித்தியத்தில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நீர் எங்கள் மீது இரக்கமுள்ளவராக, தயவுள்ளவராக ஒவ்வொரு நாளும் எங்களை உற்று கவனித்து எங்களை சரி செய்து ஆண்டவரே நித்திய வீட்டில் பிரவேசிக்க தகுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறபடியா ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கிறபடியா ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.